திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். திரு மாணிக்க வாசகர் அவர்கள் அருளி செய்த திருவாசகம் எனும் தேனமுதத்தில் இதுவரை நாம் கண்டும் கேட்டும் பாடியும் ரசித்தும் எம்பெருமான் ஈசனின் அருளை பெற்று வந்தோம். அவைகளை ஒருமுறை சற்று எண்ணி பார்த்திடுவோம். ஒன்று, சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. இரண்டு, கீர்த்தி திரு அகவல் தில்லையில் அருளியது. மூன்று, திரு அண்டப்பகுதி தில்லையில். நான்கு, போற்றி திரு அகவல் தில்லையில். ஐந்து, திருச்சதகம் திருப்பெருந்துறையில். இதில் மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்மசுத்தி போன்ற நான்கு பாகங்களை பாடி ரசித்தோம். இனி நாம் பாட இருப்பது திரு மாணிக்க வாசகர் அவர்கள் தில்லையில் திருவாய் அருளிய கைமாறு கொடுத்தல். இவற்றில் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானின் கருணையை நினைத்து அதற்கு பதில் உபகாரம் நம்மால் செய்ய இயலாமைக்காக வருந்தி பாடும் ஒரு பகுதியாகும். இதில் இறைவனின் கருணையின் ஆழத்தையும் அதை போற்றும் நிலையில் அதற்கு ஈடாக நாம் செய்ய ஏதும் இல்லையே என்பதையும் எண்ணி ஏக்கம் கொண்டு ஏங்கி பாடியுள்ளார். நாமும் இப்பாடல்களை பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனின் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம்.